Jana Nayagan படத்தின் இசை வெளியீட்டு விழா முடிந்ததும் சென்னை திரும்பிய நடிகர் விஜய், நடிகை மமிதா பைஜு ஆகியோர் ரசிகர்களால் தர்ம சங்கடமான சூழலை அனுபவித்த சம்பவம் கடும் கண்டனங்களை பெற்றுள்ளது. KVN productions தயாரிப்பில் இயக்குனர் ஹெச் வினோத் இயக்கத்தில் நடிகர் விஜய் நடித்துள்ள படம் Jana Nayagan. இந்த படத்தில் பூஜா ஹெக்டே, மமிதா பைஜு, பாபி தியோல், நரேன், பிரியாமணி, நாசர், கௌதம் வாசுதேவ் மேனன், பிரகாஷ்ராஜ் உள்ளிட்ட ஏகப்பட்ட நட்சத்திரங்கள் நடித்துள்ளனர். அனிருத் இசையமைத்திருக்கும் Jana Nayagan படம் 2026ஆம் ஆண்டு பொங்கல் வெளியீடாக ஜனவரி 9ஆம் தேதி வெளியாகும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இப்படம் நடிகர் விஜயின் சினிமா கேரியரில் கடைசி படம் என அறிவிக்கப்பட்டுள்ளதால் மிகவும் எதிர்பார்க்கப்படும் படமாக அமைந்துள்ளது. இந்த நிலையில் டிசம்பர் 27ஆம் தேதி மலேசியாவில் Jana Nayagan படத்தின் இசை வெளியீட்டு விழா நடைபெற்றது. கோலாலம்பூரில் உள்ள புக்கிட் ஜலீல் மைதானத்தில் 85,000 ரசிகர்கள் கூடிய நிலையில் மிக பிரமாண்டமாக இசை வெளியீட்டு விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சி விஜய்க்கு சிறந்த ஃபேர்வெல் பார்ட்டியாக அமைந்தது. இந்த நிகழ்ச்சியில் இடம்பெற்ற புகைப்படம், வீடியோக்கள் சமூக வலைதளத்தில் ட்ரெண்டாகி வருகிறது. இந்த நிலையில் Jana Nayagan படக்குழு மலேசியாவில் இருந்து நேற்று சென்னை திரும்பியது. நடிகர் விஜய் வருகையை அறிந்து கொண்ட ரசிகர்களும் தவெக தொண்டர்களும் விமான நிலையத்தில் குவிந்தனர். அவருக்கு உற்சாகமாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. தொடர்ந்து அங்கு கூடிய கூட்டத்தை பாதுகாப்பு படையினரால் கட்டுப்படுத்த முடியவில்லை. ரசிகர்கள் விஜயுடன் செல்ஃபி எடுக்க முயன்ற நிலையில் அவரை பாதுகாவலர்கள் காருக்கு கொண்டு செல்ல முயன்றனர். ரசிகர்களின் தள்ளு முள்ளுவால் காரின் அருகே சென்ற விஜய் திடீரென கீழே விழுந்தார். இதனால் அந்த இடம் பெரும் பரபரப்பானது. எனினும் விஜயை பத்திரமாக காரின் உள்ளே கூட்டிச் சென்றனர். இதனையடுத்து விமான நிலையத்தில் புறப்பட்ட விஜயின் கார் விபத்தில் சிக்கியது. அதாவது பின்பக்கமாக வந்த கார் பின்னால் வந்த விஜயின் காரை கவனிக்காததால் இடித்தது. இதில் விஜயின் காரின் இண்டிகேட்டர் பகுதி உடைந்தது. இதில் யாருக்கும் எந்த காயமும் ஏற்படவில்லை என்பதால் ரசிகர்கள் நிம்மதியடைந்தனர். விஜய் சென்ற பின்னர் அவரை தொடர்ந்து சில மணி நிமிடங்களில் நடிகை மமிதா பைஜு அங்கு வந்தார். அவரை காண ரசிகர்களும் புகைப்பட கலைஞர்களும் விரைந்ததால் பயந்து போன அவர் அங்கிருந்து வேறு பாதை வழியாக வெளியேறினார். கடந்த வாரம் நடிகை நிதி அகர்வால், சமந்தா ஆகிய இருவரும் ரசிகர்களின் கூட்டத்தில் சிக்கிக் கொண்டு அவஸ்தைப்பட்ட சம்பவம் நடைபெற்றது. இது இணையவாசிகள், திரையுலகினர் இடையே கடுமையான கண்டனத்தை பெற்றுள்ளது.